டேய், பொண்ணு பார்க்கன்னு அழைச்சிட்டு வந்துட்டு ஏன்டா இந்த பொட்டக்காட்டுல என்ன அலைய விடுற? சுத்திரும் பார்த்தா வெறும் மரம் மட்டும் தான் இருக்குது. இங்க யாரும் ஆள் நடமாட்டமே இல்ல.
யோ மாம்சே, இந்த கரவட்டு மூஞ்ச நம்பி நீ பொண்ணு பார்க்க வந்த பேரு, உனக்கு கல்யாணம் வந்தா
ஆயிரம் தான் இருந்தாலும் உன் தாத்தாடா, மரியாதை குடுறா.
மரியாதை அது எந்த கல்ல விக்குது?
இந்த சுத்தி என்னடா இருக்குது? வெறும் மரம் மட்டும் தான்டா இருக்குது.
மவனே, அதோ தெரிஞ்சு பச்சா சுடுகாடு,
அதுலதான் உனக்கு பத்திக்கணுமா? யோ மாம்சே, நோட் பண்ணிக்கோ, அங்கதான் உனக்கு பத்திக்கணுமா?
thakali, மாமன் கல்யாணம் முடிஞ்சோன்னா அதான்டா முதல் வேலை.
மவனே, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்க மாட்டிய முழுசா. அதாவது அந்த சுடுகாட்டுக்கு முன்னால் தான் உன் அத்தை வீடு.
ஓடி போன உன் தங்கச்சி வீடுன்னு சொல்லி அத்தைன்னு சொல்லி அப்படியே உண்மையை மறைக்கிற.
என்ன உண்மை மாம்சே?
ஏ மவனே, சின்ன பசங்கிட்ட தான் சொல்லி ஏன்டா அப்பன்னு அசிங்க பாத்துற?
ஏன்டா அவ ஊரை விட்டு ஓடி போனா அதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியல, நான் வாயால சொல்றதுதான் உனக்கு அசிங்கமா?
மவனே, அறியாத வயசுல தெரியாம செஞ்சுட்டாடா என் தங்கச்சி, அதுக்கு போய் எப்படிடா கேவலமா பேச முடியும்?
ஏன்டா நானும் தான் அறியாத பையன், நான் யாரையாவது கூட்டி ஓட்டுனா நீ கம்மி இருப்பியா?
மவனே, சந்தோஷமான விஷயத்த சொன்னடா. நீ எவ்வளவு நேரம் கூட்டின்னு ஓடணும், எனக்கு மருமகள் ஆகணும், அவ கையால.
பால் ஊத்தி பத்திக்கணுமா? அதை நாங்க செஞ்சிடறோம்.
இந்த நாய்க்கு பால் ஊற்றி போய்க்கணுமா? இவன் பண்ண வேலைக்கு பச்சை தண்ணி கூட ஊற்றக்கூடாது.
மாம்சே, அப்படின்னா பண்ண இவன்?
அது ஒன்றும் இல்லடா, அந்த மோர் கிழவி கூட இவன் எப்போ டேய் அதெல்லாம் ஒன்றும் கேட்டுக்கலவா, ஒழுங்கா போய் பள்ளிக்கூடத்துல படி.
யோ, வீட்டு மேல காக்கா கத்துதியா? யாரோ சொந்தக்காரர் வர போறாங்க போலுக்குதா.
ஆ சொந்தக்காரா? உன் மூஞ்சிக்கு யாருக்கிறாங்க சொந்தக்காரா?
யோ, எங்க அண்ணன் பேபி நினைப்பாவே இருக்குதியா.
உங்க அண்ணன் பேபி தொடப்ப கட்ட பையன். அவன் கல்யாணம் பண்ணா துட்டு செலவா போட போன்னு என் பின்னால அமுச்சு வச்சிருந்தாடி அவன்.
அது அப்பா, இப்ப எங்க அண்ணன் வசதியாகிறான்.
வசதி இருந்தா போ, நகை போடாத அமிச்சா இல்ல, அந்த நகையை வாங்கியாந்துரம் பார்க்கலாம்.
அம்மா, நாம காலையிலே கத்தி நிக்கிறீங்க, சோறு ஆக்குனீங்களா இல்லையா?
ஹேய் வந்துட்டான், சோறாக்கி போடு. அதை விட என்ன வேலை இருக்குது உனக்கு? அவன் துண்டு துண்டு சும்மா இருக்கிற வேலை, ஒன்றுத்துக்குமே புரியல இல்லை. வேலைக்கு போடனா போனே கிடையாது. நீ உன்னால் தான் கெடுக்குது.
யோ, அவனை சாப்பிடாத வேலைக்கு போனா எப்படியா போவான்?
ஆமா, கரெக்டாக சொன்னம்மா. நீ நல்லா நல்லி எலும்பா எடுத்து கறி குழம்புலாம் ஆக்கி போட்டால் தான் நான் சாப்பிட்டு தெம்பா வேலை செய்ய முடியும்.
யோ, புள்ள ஆச்சா கேக்குது இல்ல, நல்ல எலும்பு வாங்கி வந்து குடியா, கோயம்பு வச்சு சோறு போடுற குழந்தைக்கு.
நல்ல எலும்பா சுடுகாட்டில் கிடக்கிற நல்ல எலும்பு பொறிக்காத ஆக்கி போட்டுரு, சாப்பிட்டு ஊட்டியே கிடக்கட்டும்.
அம்மா பாத்தியா, அந்த ஆளுக்கு நெக்கில் ஒரு நாளைக்கு அந்த ஆளு காலை வச்சு சூப்பு வைக்கல பாரு.
முதல்ல அத்தை செய்தா மாவன.
ஆத்தாலும் புள்ளியும் நம்ம காலுக்கு கோல வைக்கிறாங்களா? ஏய் இருங்கடியே ஒரு நாளைக்கு.
டேய் நைனா, உன் கூட சுற்றி சுற்றி தண்ணி தாகமா இருக்குதுடா, தொண்டை வர வரங்குதுடா, ஒரு தண்ணியாவது வாங்கி குடிடா.
வாடா, இந்த வீட்டுல வாங்கி தரேன் வாடா. அம்மா, யாரும்மா வீட்டுல? கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுமா குடிக்கிறதுக்கு.
யாரு தண்ணி கேக்குறது? அண்ணா
ஆ தங்கச்சி.
சொந்த கிளிதான் தேடும் இந்த பறவை, கண்டும் அதை சொல்லாது அந்த பறவை. நெஞ்சில் ஒரு போராட்டம், கண்ணில் ஒரு நீரோட்டம்.
ஆ, இவர் பாசமலர் சிவாஜி, இந்த அம்மா சாவித்திரி, அப்படி பாசத்துல கொஞ்சிக்கிறாங்க.
தங்கச்சி, காட்டு பண்ணி பிசினஸ் பண்ற, காட்டு பண்ணிலாம் ஓட்டாண்ட வந்து நிக்குது.
ஏம்மா யாரும்மா இது? தேவை மாரி இருந்து நீ என்ன காட்டு பண்ணியிருந்த?
ஏ மவனே, அவர் தானே உன் தாய் மாமன்.
ஏம்மா லாரியில் நசுங்கின நாய் மாரிக்கிறான், இவனா தாய் மாமா?
தாய் மாமனா? யாருக்கு யாரா தாய் மாமா? உன் வர உதவாததுனால நான் அப்பால வந்துட்டேன். சுர்காடு பக்கத்துல வீடு கட்டிக்கிறேன். இங்கேயும் தேடி வந்துட்டா சோத்துக்க.
டேய் அவன்கிட்ட சொல்றா, சோத்துக்கு வரல தண்ணிக்கு தான் வந்துக்கணும். ஒரு சொம்பு தண்ணி கொடுத்தா நாங்க கிளம்பிடுவோம்.
தண்ணி குடுத்து உங்க ஊர்ல யாருமே இல்லையா? இதுக்கோ பஸ் பேர் போட்டுங்க வந்தீங்க தண்ணி குடிக்கா.
யோ மாம்சே, போய் போய் இந்த ஆளை நம்பி பொண்ணு பார்க்க வந்துக்கிறான். இவன் கேட்ட பச்சை தண்ணி கூட மரியாதை இல்லையா?
தங்கச்சி என்னம்மா இது, இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு உன் வீட்டை தேடி வந்திருக்கிற, வந்தவனை வான்னு கூட சொல்லாம வாசல்ல நிக்க வச்சு பேசுற.
பிச்சைக்காரங்கெல்லாம் வாசலுக்கு வெளியே நிக்க வச்சு தான் பேசுவாங்க, பின்ன வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சோறா போடுவாங்க.
டேய் என்ன எங்களை பார்த்தா என்ன பிச்சைக்காரங்க மாதிரியே தெரியுதா?
தண்ணி கூட குடிக்காத தெரு தெருவா சுத்தி வரீங்களா? உங்களுக்கு பணக்காரனா சொல்லுவான், பிச்சைக்காரன் தான்டா சொல்லுவான்.
யோ, எங்க அண்ணன் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பார்க்க வந்துக்குது. அப்பனு புள்ள என்ன அசிங்கப்படுத்துறீங்க?
ஏம்மா நான் உன்னை கட்டி பிடிச்சி மாமா மச்சான்னு கொஞ்சட்டுமா? அவனுங்களே சோத்துக்கு வந்துக்கிறானுங்க, அவனுங்கள வச்சு என்ன பண்ண சொல்றேன்?
ஏமா சோத்துக்காக வந்தேன்னு நினைச்சுக்காத, சொந்தம் விட்டு போயிட கூடாதுன்றதுக்காக வந்தேன்.
ஏய், உன்னை விட்டுனா எலும்புல விட்டு போயிடும். எந்த வேலைக்கு வந்தா என்ன பண்ணினுங்கிற? மாமாக்கு பொண்ணு கேளு.
டேய், இங்க தண்ணியே கொடுக்க மாட்டானுங்க. முதல்ல அந்த தண்ணி முதல்ல குடுக்கட்டும், அதுக்கப்புறமா பொண்ணு இருக்குதான்னு கேட்போம்.
டேய் காண்டாமிருகம் மூக்கா, பொண்ணு இருக்கா இல்லையான்னு விசாரிக்காமலே கூப்பிட்டு வந்துட்டியாடா. அப்ப சோத்துக்கு தான் வந்திருக்க.
பொண்ணா? எந்த பொண்ணு கேக்குறானுங்க? பொண்ணே கிடையாது நம்ம வீட்டை.
தங்கச்சி, உங்க பொண்ணு எங்கம்மா? என் பையனுக்கு பொண்ணு பார்க்கலான்னு வந்திருக்கிறேன்.
பொண்ணா?
பொண்ணு ஸ்கூலுக்கு போய்க்குது.
தங்கச்சி ஏதோ சொல்ல வந்தது, நீ எதுக்கு அது வாய மூடி நீ பதில் சொல்ற?
ஓ, எதுக்கு என் பொண்ணுக்குதுன்னு போய் சொன்ன?
ஏய் கம்முன்னு விஷயம் இருக்குது. யோ பெரு வளர்க்கல பெரு வளர்க்கல பேசலாம், நாத்து எவ்வியா அடிக்கும். நல்ல காரியம் பேசும்போது நாத்து அடிக்கலாமா? அதுக்குதான் வாய் மூணுன.
யோ, அந்த ஆய பேசுறதோட நீ பேசுறதுதான் ரொம்ப நாத்தடிக்குதே.
டேய் கம்முன்னு இருடா, பொண்ணு கொடுக்குறவங்க போயிட்டு நெக்கிலா பேசுற, பொண்ணு கொடுக்காம போயிட்டா என்ன பண்றது?
டேய் வேணாண்டா, இவனே காட்டியான மாதிரி இருக்கிறான். காலேஜ் போய்க்கிற தங்கச்சி எப்படா இருக்கும்?
காட்டெருமை மாதிரி இருக்கும், பின்ன என்ன கயடு மாதிரியா இருக்கும். மாம்சே, நான் உனக்கு லாஸ்ட் தேவை சொல்லிட்டேன், உனக்கு செட் ஆகாது.
அப்புறம் என்னடா என் மாப்பிள்ளை அரைமுக்குன்னே சொல்லிட்டான், தண்ணி கூட வேணாம் வா கடையில் எங்கேயா வாங்கி குடிச்சிக்கலாம்.
டேய் மச்சான் போவாதீங்க, வாங்க
அண்ணா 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 அண்ணா
மோனே மோனே நில்றா, என் தங்கச்சி கூப்பிட்டு நம்ம போனோம்னா மரியாதை இருக்காதுடா. வா என்னன்னு கேட்டு போ வா.
இதுக்கு முன்னாடி மட்டும் என்ன மரியாதை இருந்துச்சு.
மச்சான், வா மச்சான். போயினே இருக்கிற ஒரு ஆதங்கத்துல பேசினா அது வரைக்கும் அப்படியே போயிருத்தா. என் பொண்ணு ரத்தி மாதிரி இருக்கும். உங்க உன் தங்கச்சிக்கு போடாத இருந்து பாரு சவரம், அதுக்கு பத்தி இப்ப போடு. என் பொண்ணு கல்யாணம் வச்சுல.
டேய் நைனா, இவனடா அண்டங்காக்காக்கு டவல் போட்ட மாதிரி இருக்கான், பொண்ணு ரஜி மாதிரி இருக்குன்றான், உண்மையாடா?
மோனே இருந்தாலும் இருக்கும், நான் கூட சின்ன வயசுல எவ்வளவு அழகா இருந்தேன் தெரியுமா?
டேய், தார் பூசின திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கிறா, நீ சின்ன வயசுல அழகா இருந்திருப்ப.
ஒன்னும் இல்லடா, ரோடு போடுறதுக்கு தார் வச்சிருந்தாங்க. பஞ்சாமிர்தம் நினைச்சு தார் எடுத்து கொஞ்சம் மீங்கிட்டேன். அதனால தான் இப்படி ஆயிட்டேன். இல்லைன்னா கமல் கலர்ல இருந்திருப்பேன் தெரியுமா?
எது கமலா? டேய் இந்த மூஞ்சி வச்சுட்டு கமல் ரேஞ்சு என்கிட்ட கதை குடுறியா?
அப்படியே மூஞ்சி மேலேயே குத்து விட்றா. கமலாமல்ல கமலு.
டேய் உங்க அப்பா அறியாத வயசுல கமல் மாதிரி இருந்தான், நானே பார்த்தேன். என்னடியா?
ஆமா ஆமா.
ம் சிவன் நான் திடீர்னு நம்மளுக்கு சப்போர்ட் பண்றான்.
பேபி மச்சான், உன் தங்கச்சிக்கு போட வந்த அஞ்சு சவரம் ஐம்பதனாயிரம் கொடுத்தனா பொண்ணு ஓகே. ஆனா உன் தங்கச்சிக்கு செய்யறது உன் மருமகளுக்கு செய்ய போறேன், எங்களுக்கு இல்லை.
ஏதோ பொண்ணு இருக்குதுன்றான், ஏதோ பல்கா ஆட்டிய போறதுக்கு பிளான் பண்றானோ.
அதுக்கு என்ன, என் தங்கச்சி செய்யாது, என் தங்கச்சி பொண்ணுக்கு செய்ய போறேன். எப்படியா இருந்தாலும் யார் வீட்டுக்கு தானே வரப்போகுது.
வந்துடும் வந்துடும், இல்லாத பொண்ணுக்கு நகை போட போற. டேய் பேபி, நல்லா ஏமாற போற என் கையில.
டேய் அண்ணன் கூட முக்கா, பொண்ணே பார்க்காம எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு கூட கேட்காம நீ மட்டும் சரின்னு சொல்ற.
மோனே, காரணம் இல்லாம அப்ப எதையும் செய்ய மாட்டேன். இந்த பார், அந்த பொண்ணுக்கு தான் இந்த சொத்தெல்லாம். இந்த பார், இந்த வேணியா அவன் பொண்ணு பேர்ல ஏதனா உன் பேருக்கு வந்துட போகுது.
ஆ? எப்படி பிளான் போடுறான் பாரு, நம்ம அப்பனுக்கு மேல இருப்பான் பொழுது மாமங்காரன்.
டேய் கற்பாம்பூச்சி, அந்த காட்டு பண்ணி காதை உள்ள விட்டு எல்லாத்தையும் ஒட்டி கேட்டான்டா.
நான் பேசுனது அவனை கேட்டிருக்காது. நீ கம்முனு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அவங்க அப்பனை வச்சு நான் அடிக்கிறேன் பார்.
மாம்சே, எதுக்கோ நீ ஒரு வாட்டி பொண்ணு பாத்துக்கியா, எனக்கு சந்தேகமா இருக்கு.
கரெக்டா சொன்னடா. டேய் பொண்ணு பார்க்காம நான் ஒத்துக்க மாட்டேன்.
டேய் பச்சை பழக்கம் மூஞ்சிய, பொண்ணுங்கெல்லாம் அழகா இருக்குண்டா. இந்த மாமா சொல்றத நம்ப மாட்டியா?
முதல்ல நீங்க பொண்ணை காட்டுங்க, அப்புறங்க கல்யாணத்துக்கு நகை செலவுக்கு எல்லாத்துக்கும் உண்டான பணத்தை நானே கொடுத்துறேன். என்ன இப்படி குறி குறின்னு பாக்குறான், கவிட்டு ஓடிடணும்.
ஆ, பணம் இவ்வளோ பணம் வச்சுக்கிறானுங்களே, பாக்குறதுக்கு பிச்சைக்கார மாரி இருக்கிறானுங்க.
கரெக்டு, நாங்க பிச்சை எடுத்த காசு தான் இதெல்லாம்.
பிச்சை ஏத்த காசா? பிச்சையில இவ்வளோ காசா வரும்?
ட்ரை பண்ணி பாரு, நிறையா கிடைக்கும்.
சரி சரி, நானும் பிச்சை எடுக்கிறேன்.
மோனே, என்னடா தொழில் ரகசியத்தை போய் அவங்ககிட்ட சொல்லுங்கிற? அவன் நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டா நம்ம ஏரியா மாற்ற வேண்டியதாயிடும்.
டேய் இவனையும் நம்ம கூட சேர்த்துட்டு குடும்பமா உட்காந்து பிச்சை எடுக்கலாம். கலெக்ஷன் அதிகமா இல்லையும் உட்காந்த இடத்த விட்டு ஏந்திரிக்கவே மாட்டான். ஓவர் டைம் கூட பார்ப்பான்.
ஆ கரெக்டு மவனே, சரியான யோசனை.
பிச்சைக்கார பசங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன் பாரு.
அப்புறம் நான் மவனே பணத்தை கொடு, எப்படியா இருந்தாலும் நம்ம கிட்ட தான் வரப்போகுது.
யோ, நம்ம கிட்ட தான் பொண்ணே இல்லை, எப்படியா கல்யாணம் பண்ணி கொடுக்க போற?
கம்முன்னு இரு, போடாத அமிச்சான்ல என் முன்னால, அதுக்கு தான் இது.
யோ, நல்ல ஐடியா பண்ணிக்கிறியா நீ?
வாடி என்னன்னு போய் கேட்டு வரோம். யோ வேலை, மாசம் என்ன ஆச்சு? வட்டியும் வரல பணமும் வரல, எப்ப தருவ?
இருப்பா, அவசரப்படுறிய.
ஏதோ கடங்காரன் வந்திருக்கான் போல, இவன்கிட்ட கேட்டா கரெக்டா சொல்லுவான். ஏன்பா இவங்க பொண்ணு பாத்திருக்கியா, அழகா இருக்குமா?
பொண்ணா? என்னடி இவன் வீட்டு பொண்ணுக்கு தான் நீ பாத்துக்கிற?
கட்டையா, என் பொண்ணு காலேஜுக்கு போதா, அப்ப பாக்கல நீ?
ஓஹோ, அவனுங்களை ஆட்டிய போட்டுக்கிறான்டி, சமாளிப்பான். பாத்துக்கிற வேலை நேத்து கூட பாத்துனேன் காலைல.
பாத்திருக்கியா? யோ எப்படியா இருக்கும் சொல்லியா?
பொண்ணு மாரி இருக்கும்பா.
பின்ன ஒண்ணு மாதிரியா இருக்கும்?
பொண்ணா பச்சை கிளி மாரி இருக்கும்பா, அழகா.
அவ்வளவு அழகாவா இருக்கும்? பச்சை கிளிங்கிற?
டேய் கோம்பரி முக்கா, என்ன கனவு கணுங்கிற? நான் சொல்றது அந்த பச்சை கிளி இல்ல, எங்க பச்சை கிளி மாரி இருக்கும்னு.
உங்க பச்சை கிளியா?
இவன் பச்சை கிளியா? இவன் பருந்தாச்சே.
கட்டா துட்டுக்குள்ள தான் நினைச்சேன், போயிட்டு அப்புறம் வா.
பொண்ணு இவன் மாரிலாம் இருக்காதியா, சினிமா நடிக்கிற மாதிரி நல்லா செவ செவன்னு இருக்கும்.
சேலையில வீடு கட்டவா.
மாம்சே வாயை பொழந்துட்டியா? உன் வாயில மண்ணுதான்.
எப்பா கட்டையன் கரெக்டா காப்பாத்திட்டான். கட்டா போய் கொஞ்ச நேரம் பொறுத்து வா தரேன்.
சரி, நீ சொன்னா கரெக்டா இருக்கும்.
பேபி மாமா காலேஜ் டூருக்கு போய்க்குதியா பொண்ணு வந்த உடனே சொல்றேன், வந்து பாருங்க.
என் மவனே அமாவாசை பொண்ணு காலேஜ் டூருக்கு போய்க்குதான், அது வந்த உடனே ஒரு நல்ல நாள் பார்த்து முடிச்சிடுவோம். நல்ல நாளா பார்த்து வரணும்.
ஐயோ, கை கட்டிருந்து வாய் கட்டலையே.
இந்த ஓட்ட வாயினுங்கெல்லாம் எட்டாது.
ஏய் இந்தா வீடு வச்சு பூட்டு, வந்தா நான் காலை ஓச்சு போடலாம் போ.
ப்ரோ இது போல comedy வீடியோ நான் thakali சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.